என் தங்கப்பிள்ளையே, தெய்வங்கள் துணையாக இருக்கும்போது உங்களை யார் என்ன செய்துவிட முடியும்? கடவுளின் அருள் உங்களுக்கு பாதுகாப்பாக இருக்க எதிரிகளின் தீய எண்ணங்கள் கூட நீராகிவிடும். நீங்கள் கன்னிராசியின் தங்கப்பிள்ளைகள். தன்னம்பிக்கை உங்கள் கவசம், உழைப்பு உங்கள் ஆற்றல், வெற்றி உங்கள் அடையாளம். வராகி வாக்கு. உணர்வு பூர்வமாக, உறுதியுடன், நம்பிக்கையுடன் இருங்கள். தெய்வ பலம் உங்களை வழிநடத்தட்டும். உங்கள் முன்னேற்றம் தடுக்க முடியாதது. என் தங்கப்பிள்ளையே, உங்கள் ஒவ்வொரு அடியிலும் தெய்வங்களின் திருவுளம் உங்களை வழிநடத்துகிறது. நேரம் நேரமாக சூழ்நிலை எப்படி மாறினாலும் உங்கள் மனத்தில் இருக்கும் நம்பிக்கையை யாரும் குலைக்க முடியாது. வராகி வாக்கு. நீங்கள் பேசும் வார்த்தைகள் சக்தியாக இருக்கட்டும். நீங்கள் எடுக்கும் முடிவுகள் வெற்றிக்கான வாசலாகட்டும். உங்கள் செய்கைகள் ஆசீர்வாதங்களாக மாறட்டும். கடுமையான காலங்கள் கூட உங்கள் உறுதியை சோதிக்க மட்டுமே வரும், அதை உடைக்க அல்ல. நம்பிக்கையுடன் நிலைத்து நிற்பவர்கள் முன்னேறும். உங்கள் மனதில் பயமில்லை. தெய்வத்தின் சக்தி உங்களுக்குள் உறைந்து நிற்கிறது. கண்ணீர் தீர்ந்து களிப்பு பெருகும் நாட்கள் வந்து சேரும். தெய்வங்களின் துணை என்றும் உங்களுடன். என் தங்கப்பிள்ளையே, அதிரும் இந்த உலகம், ஆனால் உங்கள் மனம் அதிரக்கூடாது. நீங்கள் கடந்து செல்லும் பாதை கண்டிப்பாக சந்தானத்தாலும் சத்தியத்தாலும் நிரம்பியதுதான். தெய்வம் கைப்பிடித்திருக்கும் போது எந்த நிழலும் உங்களை நடுங்க செய்ய முடியாது. வராகி வாக்கு. நீங்கள் உழைக்கும் ஒவ்வொரு கணமும், நேர்மையுடன் செலுத்தும் ஒவ்வொரு சொட்டுத்தூரியமும் அறியாமல் கூட உங்கள் பயணத்திற்கு பெரும் பலன்களை ஈர்க்கும். தோல்விகள் உங்களை பரிசோதிக்கலாம், ஆனால் உடைக்க முடியாது. இழப்புகள் உங்களை சோர்வடைய செய்யலாம், ஆனால் நிலை குலைக்க முடியாது. புரிந்து கொள்ளுங்கள், தெய்வத்தின் கண்கள் உங்கள் மீது இருக்கின்றன. அவை உங்களை வழிநடத்தி, உங்களை உயர்த்தி, உங்கள் ஒவ்வொரு முயற்சியையும் அர்த்தமுள்ளதாக்கும். சூழ்நிலைகள் எப்படி இருந்தாலும் வெற்றி உங்கள் காலடியில் வந்து சேரும். தெய்வ அருள் என்றும் உங்களை பாதுகாக்கட்டும். என் தங்கப்பிள்ளையே, குடும்பம் என்பது வெறும் உறவுகளின் சங்கமம் அல்ல. அது மனங்களின் இணைப்பு, அன்பின் அரண்மனை. தெய்வங்கள் துணையாக இருக்கும்போது உங்கள் குடும்பத்திற்கே ஆனந்தம், அமைதி, ஆரோக்கியம் நிலைத்திருக்கும். வராகி வாக்கு. குடும்பம் உங்கள் முதன்மை வலிமை. அது உங்களை பாதுகாக்கும் உறுதியான கோட்டை. அன்பு, பொறுமை, ஒன்றுபட்ட மனம் இருந்தால் இவ்வுலகத்தின் எந்த சூழ்நிலையும் உங்கள் மகிழ்ச்சியை குலைக்க முடியாது. குழந்தைகள் உங்கள் வீட்டின் சந்தோஷம், பெரியவர்கள் உங்கள் வீட்டு தூண்கள். அவர்கள் ஆசீர்வாதம் என்றுமே வேராகி நின்று உங்கள் வாழ்க்கையை வளமாக ஆக்கும். கஷ்டங்கள் வரலாம், ஆனால் அது கடந்து போகத்தான் வரும். அன்பும் ஒற்றுமையும் உள்ள வீட்டில் தெய்வ அருள் எப்போதும் நிரம்பியிருக்கும்.
குடும்பம் உங்கள் பெரும் ஆற்றல். அது உங்களை உயர்த்தும், உங்கள் வாழ்க்கையை நலமாக மாற்றும். தெய்வங்களின் அருள் என்றும் உங்கள் குடும்பத்தோடு நிலைத்திருக்கட்டும். என் தங்கப்பிள்ளையே, குடும்பம் என்பது வெறும் உறவுகளின் சங்கமம் அல்ல. அது மனங்களின் இணைப்பு, அன்பின் அரண்மனை. தெய்வங்கள் துணையாக இருக்கும்போது உங்கள் குடும்பத்திற்கே ஆனந்தம், அமைதி, ஆரோக்கியம் நிலைத்திருக்கும். வராகி வாக்கு. குடும்பம் உங்கள் முதன்மை வலிமை. அது உங்களை பாதுகாக்கும் உறுதியான கோட்டை. அன்பு, பொறுமை, ஒன்றுபட்ட மனம் இருந்தால் இவ்வுலகத்தின் எந்த சூழ்நிலையும் உங்கள் மகிழ்ச்சியை குலைக்க முடியாது. குழந்தைகள் உங்கள் வீட்டின் சந்தோஷம், பெரியவர்கள் உங்கள் வீட்டு தூண்கள். அவர்கள் ஆசீர்வாதம் என்றுமே வேராகி நின்று உங்கள் வாழ்க்கையை வளமாக ஆக்கும். கஷ்டங்கள் வரலாம், ஆனால் அது கடந்து போகத்தான் வரும். அன்பும் ஒற்றுமையும் உள்ள வீட்டில் தெய்வ அருள் எப்போதும் நிரம்பியிருக்கும். குடும்பம் உங்கள் பெரும் ஆற்றல். அது உங்களை உயர்த்தும், உங்கள் வாழ்க்கையை நலமாக மாற்றும். தெய்வங்களின் அருள் என்றும் உங்கள் குடும்பத்தோடு நிலைத்திருக்கட்டும். என் தங்கப்பிள்ளையே, கடன் என்பது ஒரு நேர்மையான மனிதனை கூட சோர்வடைய செய்யும். அது மனதில் கவலை விதைக்கலாம், நிம்மதியை சிதைக்கலாம். ஆனால் நினைவில் கொள்ளுங்கள், இது ஒரு நிலையற்ற நிலை. தெய்வத்தின் துணை, உங்களின் உழைப்பு, மனுறுதி ஆகியவை இந்த சூழ்நிலையை முறியடித்து உங்களை மறுபடியும் உயர்த்தும். வராகி வாக்கு. கடன் பிரச்சனை என்பது ஒரு சோதனை, ஆனால் அது தீர்வுக்குரியது. நீங்கள் நம்பிக்கை இழக்க வேண்டாம். உங்கள் முயற்சிகள் பலனளிக்கும் நாள்கள் வந்தே தீரும். தெய்வத்தின் ஆசீர்வாதத்துடன் உங்களிடமிருக்கும் கடமை, சுமை, சங்கடம் மெல்ல மெல்ல கரைந்துவிடும். கடன் சுமையிலிருந்து விடுபட தெய்வத்தின் ஆசிகள். நேர்மையான முயற்சி செய்யுங்கள். கடமை நேர்மையுடன் செலுத்துங்கள். முயற்சியில் சோர்வடைய வேண்டாம். விரயம் குறைத்து சேமிக்கத் தொடங்குங்கள். தேவையில்லாத செலவுகளை குறைத்தால் நிம்மதி பெருகும். தெய்வ நம்பிக்கையை உறுதியாக பிடித்துக் கொள்ளுங்கள். தெய்வத்தின் திருவுளம் எப்போதும் நன்மைக்கே செயல்படும். பொறுமையும் மனுறுதியும் உங்கள் கவசம். இன்றிருக்கும் சுமை நாளை மறைந்துவிடும். மறவாதீர்கள், கடன் என்பது ஒரு நிலையற்ற நிழல் மட்டுமே. உங்கள் உழைப்பும் தெய்வ அருளும் சேரும்போது அது நீங்கிப் போய் நல்ல வரவு, அமைதி, செழிப்பு உங்கள் வாழ்க்கையை நிரப்பும். தெய்வத்தோடு நம்பிக்கையுடன் இருங்கள். கடன் சுமை குறையும், உங்கள் வாழ்க்கை நிம்மதியாகும். என் தங்கப்பிள்ளையே, கடன் சுமை நீங்கி வாழ்க்கையில் செழிப்பு பெருக தெய்வத்தின் அருளோடும் உங்களின் உழைப்போடும் பணவரவு அதிகரிக்க வேண்டும். வராகி வாக்கு. பணவரவு என்பது ஒரு ஆற்று போல். அது தடுக்கப்பட்டாலும் வழிவந்தே தீரும். உங்களின் நேர்மை, புத்திசாலித்தனம், உழைப்பு, தெய்வ அருள் இவற்றால் பணவரவு அதிகரிக்கத்தான் செய்யும்.
பணவரவை அதிகரிக்க தேவையான வழிகள். தெய்வ நம்பிக்கையை உறுதியாக வைத்திருங்கள். கடவுளின் ஆசீர் பெற்ற பணம் என்றும் நிம்மதியை கொடுக்கும். உங்களின் திறமைகளை மேம்படுத்துங்கள். புதிய விஷயங்களை கற்றுக்கொள்ளுங்கள். வேலைவாய்ப்புகளை விசாரியுங்கள். அமோகமில்லாமல் சரியான செலவின திட்டம் வைத்திருங்கள். சிக்கனம் செழிப்பின் முதல் படி. தெய்வ வழிபாட்டை உறுதியாக செய்யுங்கள். அம்மன், வராகி, மகாலட்சுமி வழிபாடு செழிப்பை தரும். தெய்வ வழிபாட்டை உறுதியாக செய்யுங்கள். அம்மன், வராகி, மகாலட்சுமி வழிபாடு செழிப்பை தரும். தன்னம்பிக்கையுடன் தொடர்ந்து முயற்சி செய்யுங்கள். உழைத்தால் வருமானம் பெருகும். தெய்வம் துணை நிற்கும். பணவரவை அதிகரிக்க வேண்டுமானால் அதிகபட்சமாக உழைக்க வேண்டும். புதிய வருவாய் வழிகளை தேட வேண்டும். கஷ்டப்பட்டு சம்பாதித்த பணத்தை ஆச்சரியமாக நிர்வகிக்க வேண்டும். தெய்வம் உங்களை சோதிக்கலாம், ஆனால் விட்டுவிட மாட்டாது. தெய்வத்தோடு நேர்மையாக, உழைப்புடன், பொறுமையுடன் இருங்கள். பண வரவு பெருகி உங்கள் வாழ்க்கை வளமாகும். என் தங்கப்பிள்ளையே, குடும்பம் என்பது வேருடன் இணைந்த பெரிய மரம் போன்றது. அதில் ஒற்றுமை இருந்தால் அது எவ்வளவு திடமாகவும் நிலையாகவும் வளரும். தெய்வங்கள் துணையாக இருக்கும்போது உங்கள் குடும்பத்தில் அன்பும் அமைதியும் நம்பிக்கையும் நிலைத்திருக்கட்டும். அயலவடையின் வராகி வாக்கு. ஒற்றுமை என்பது குடும்பத்தின் உண்மையான செல்வம். குடும்பத்திலுள்ள ஒவ்வொருவரும் அன்பு, பொறுமை, புரிதல் வீண் கொண்டிருக்கும்போது எந்த சூழ்நிலையும் உங்களை பிரிக்க முடியாது. அன்பை விட எந்த உறுதியும் பெரிதல்ல. எதை நடந்தாலும் ஒருவருக்கொருவர் மதிப்பளிக்க வேண்டும். சரியான முறையில் பேசுங்கள். வசையில் எச்சரிக்கை தேவை. கர்ச்சனமே பிரச்சனைகளின் முதல் காரணம். கேள்வி கேட்டு புரிந்து கொள்ளுங்கள். ஒவ்வொருவரின் உணர்வுகளையும் மதிக்க வேண்டும். தெய்வ வழிபாட்டை குடும்பமாக செய்யுங்கள். இது குடும்ப உறவுகளை மேலும் இணைக்கும். ஒற்றுமையாக சாப்பிடவும் நேரம் செலவிடவும் செய்யுங்கள். தெய்வத்தின் அருளால் உங்கள் குடும்பத்தில் அன்பும் நம்பிக்கையும் பெருகட்டும். சரியான புரிதல் ஏற்படட்டும். சின்ன சின்ன மனக்கசப்புகள் நீங்கட்டும். ஒற்றுமை என்றும் நிலைத்திருக்கட்டும். குடும்பம் சேர்ந்திருந்தால் எந்த பிரச்சனையும் சாதாரணமாகிவிடும். தெய்வ அருள் உங்கள் குடும்பத்தில் என்றும் ஒற்றுமையை நிலைநிறுத்தட்டும். என் தங்கப்பிள்ளையே, குடும்பத்தில் குழந்தைகள் நல்ல வழியில் நடந்து உங்களை புரிந்து நடத்த வேண்டும் என்பது ஒரு பெற்றோரின் மிகப்பெரிய ஆசையாக இருக்கும். தெய்வங்கள் துணையாக இருக்கும்போது குழந்தைகள் நம் ஆசீர்வாதமாக வளர்ந்து நம் வாழ்வில் ஒளியாக இருப்பார்கள். பிள்ளைகள் தானாகச் சரியான பாதையில் வரமாட்டார்கள். நாம் அவர்களை அன்போடும் ஒழுங்கோடும் வழிநடத்தினால் அவர்கள் நம் வாழ்க்கையின் பெருமையாக வளர்வார்கள். அவர்கள் கேள்விகள் கேட்கும்போது பொறுமையாக பதில் சொல்லுங்கள். அவர்களை காதல் மற்றும் ஒழுங்குடன் வளர்த்தெடுங்கள். மிகுந்த கட்டுப்பாடும் கூடுதல் சுதந்திரமும் தேவையில்லை. சரியான சமநிலையை வைத்திருக்க வேண்டும். உங்களே நல்ல முன்னுதாரணமாக இருங்கள். குழந்தைகள் பெற்றோரை பார்த்தே அதிகம் கற்றுக்கொள்வார்கள்.
தெய்வ வழிபாட்டின் முக்கியத்துவத்தை அவர்களுக்கு சொல்லுங்கள். அவர்கள் நல்ல எண்ணங்களோடு வளர நம்மிடமிருந்து நம்பிக்கை வேண்டும். கேள்விகளை ஏற்றுக்கொள்வது முக்கியம். குழந்தைகள் உங்கள் மீது நம்பிக்கை வைத்திருக்க வேண்டும். அப்போதுதான் அவர்கள் உங்கள் வழியில் நடந்து கொள்வார்கள். தெய்வத்தின் அருளால் உங்கள் குழந்தைகள் நல்ல வழியில் வளரட்டும், உங்களை மதித்து நடக்கட்டும், நேர்மையும் அன்பும் கொண்டவர்களாக மாறட்டும், நல்ல விதத்தில் உயர்ந்து உங்கள் பெருமையாக இருக்கட்டும். நீங்கள் அவர்களுக்கு வழிகாட்டுகிறவராக இருந்தால் குழந்தைகள் உங்களை புரிந்து கொண்டு நல்ல வழியில் நடந்து உங்கள் ஆசீர்வாதமாக இருப்பார்கள். தெய்வ அருள் என்றும் உங்கள் குடும்பத்தோடு நிலைத்திருக்கட்டும்.